உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு. ஆய்த எழுத்து ஒன்று. அ அன்னப்பறவை, அம்மா, அப்பா. ஆ ஆமை, ஆடு, ஆலமரம். இ இட்லி, இஞ்சி, இலை. ஈ ஈ ஈசல், ஈச்சமரம். உ உலகம், உடுக்கை, உடும்பு. ஊ ஊஞ்சல், ஊதல், ஊசி. ஏ எறும்பு, எருமை, எட்டு. ஏ ஏணி, ஏழு, ஏரி. ஐ ஐந்து, ஐராவதம், ஐங்கோணம். ஓ ஒட்டகம், ஒற்றுமை, ஒட்டகச்சிவிங்கி. ஓ ஓவியர், ஓட்டுநர், ஓநாய். ஔ ஔவையார், ஔதசியம், ஔடதம். அக் எஃகு, எக்வால், அஃறிணை.